அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் அரும்பு கிட்ட வாங்கினது உனக்கு பத்தாதா ஆஹா அடி வாங்கின மேட்ரை லீக் அவுட் பண்ணிட்டாங்க இல்லையா அது உனக்காக வாங்கினது தான் சித்ரா நான் ஒன்று எனக்காக அடி வாங்க சொன்னா உனக்காக வாங்கலை என்னோட காதலுக்காக வாங்கினேன் ஏற்கனவே ஒரு காதலுக்காக அடி வாங்கிட்டு இப்போ எங்கிட்ட வந்து காதலை கேட்குறியா ஆ உனக்கு இதே தான் பொழப்பா நானும் வெபிமா தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஓ மேலே உள்ள காதலுக்காகத்தான் நான் அருண்கிட்ட அடி வாங்கினேன்னு சொல்ல வந்தேன் என்னோட அடி மனசில் நீ இருக்கிற அதனால தான் எனக்கு அடி ஒரு பெரிய விஷயமாக தெரியலை ஓகே பேபிமா ரொம்ப லேட் ஆகுது என் ஃப்ரெண்ட்ஸுங்க வேற ரிசல்ட்டுக்காக வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க சீக்கிரமாக முடிவு சொல்லிட்டினா நான் வெளியில் போய் செலிப்ரேட் பண்ணுவேன் இனிமே என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவியா சொல்ல மாட்டேன் ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும் அருண் மேட்ரு மாதிரி இதை லீக் பண்ணிடாத புரியுதா ஆஹா வர வர பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியலையா ஆஹா நம்ம லவ்வோட ரிசல்ட்டுக்காக நாலு பேரும் எவ்வளோ அவளாக காத்துக்கிட்டு நிற்கிறாங்க ஏ கோச்சா வந்துட்டார் கோச்சா வன்ட்டார் டேய் ஏண்டா என்னை தூக்குறீங்க முத கீழே இறக்கி விடுங்கடா உங்கள் முகத்தை பார்த்தாலே சக்சஸ் தான் தெரியுது என்ன குச்சா ஓகேவா என்ன குச்சா சைலண்டாக இருக்க சித்ரா என் காதலை ஏற்றுக்கலை என்ன கொச்சா நீங்கள் நார்மலாக கேட்டிங்களா நார்மலாக கேட்டிங்களா நார்மலாக தான்ண்டா கேட்டேன் போங்க கோச்சா பொண்ணுங்க முடியாதுன்னா நம்ம கோபத்தை வெளிப்படுத்தணும் செய்து படத்தில் விக்ரம் எப்படி கோவப்பட்டார் பார்த்தீங்களா கிட்ட தான் கோபம் இல்லை அட்லீஸ்ட் பொண்ணுக்கிட்டையாவது கோவப்பட்டிருக்கலாமே கோச்சா ஆஹா எவ்வளோ ஐயா ம் டே நானும் கோபப்பட்டன்டா கோபப்பட்ட சித்திரை பயப்பில்ல அவ பயங்கர ஸ்ட்ராங்டா அதனால பேசாம மாட்டீங்களா பேசாம எங்கடா வந்தேன் பேசிட்டு தான்ண்டா வந்தேன் என்ன பேசுனீங்க எப்படி பேசுனீங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க கொச்சா டேய் அது இப்போவே நான் இன்னொரு நாளைக்கு சொல்றேன் முடியாது கோச்சா இப்போவே இங்கேயே நீங்க சொல்லணும் ஆஹா நடந்ததை கிட்ட சொன்னா இவனுங்களும் நம்மளை காரி துப்பிடுவாங்கல்ல ஐயா சித்ரா பல்பு வாங்கின மேட்ரை இவனுங்க கிட்ட எப்படி பக்குவமாக சொல்றது இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா கோச்சா இவனுங்க கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஆடியன்ஸ்க்கு முதல் சொல்லிடுவோம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க